வணக்கம் கும்பராசி அன்பு நேயர்களே. கும்பராசிக்காரர்களே, அடுத்த நூறு நாட்களில் பிரபஞ்சம் உங்களை ஆசிர்வதிக்கிறது. பணக்கார யோகம் உயிர்பட்டு எழுந்து நிற்கிறது. இனி வாழ்க்கை தங்க ஒளியில் மின்னும். அதாவது கும்பம் ராசிக்காரர்கள் உலகின் புதிய சிந்தனையோடும் புதுமை யோசனையோடும் வெளிச்சமாக நடப்பவர்கள். அவர்கள் அரசியல், சமூக மாற்றம், தொழில் முன்மாதிரி ஆகியவற்றில் புதுமையான வழிகளை உருவாக்குபவர். அவர்களின் குணம் நியாயம், புதுமை, அறிவு மற்றும் மனிதநேயம் நிறைந்தது. அவர்கள் சூழலில் புதுமையான தீர்வுகளை தேடும் ஆர்வம் கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு அவர்கள் ஒரு பிரகாசமான விளக்கமாற்றி போன்று இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை முறையில் மிகச்சிறந்த ஒழுக்கம் மற்றும் நியாய உணர்வு கொண்டவர்கள். கும்பராசிக்காரர்களின் கிரக நிலைகள் மிகவும் முக்கியம். சூரியன் மற்றும் சந்திரன் மனம் மற்றும் ஆளுமையை வளம் செய்யும். சனி மற்றும் ராகு வாழ்க்கையில் சோதனைகள் ஆனால் வெற்றி தரும். புதன் அறிவுத்திறன், வணிக வளம், கலை மேம்பாடு. இந்த கிரக நிலைகள் அவர்களின் வாழ்க்கை பாதையை இயக்கும் விதிகள். அவர்களின் உழைப்பும் அறிவும் இந்த சக்திகளால் பலப்படுத்தப்படும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் தொழிலில் மிகச்சிறந்த முன்னேற்றம் காண்பவர்கள். புதுமையான தொழில்களில் முன்னிலை வகிப்பார்கள். கலை, அறிவியல், தொழில்நுட்பம், சமூக மாற்றம் முன்னணி. பணத்தில் மெதுவாக அல்லது உறுதியாக வளரும். அவர்கள் வாழ்க்கை முறையில் அமைதி, திட்டமிடல், சமூக பங்களிப்பு ஆகியவற்றில் முன்னிலை வகிப்பார்கள். கும்பம் ராசிக்காரர்கள் குடும்பத்திற்கும் உறவுகளுக்கும் மிகுந்த பாசம் கொண்டவர்கள். உறவுகள் பாசம் மற்றும் நம்பிக்கையுடன் நிரம்பியவை. பிள்ளைகள் மற்றும் சகோதரர்களுக்கு முன்மாதிரி. குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமை. அவர்கள் உறவுகளில் சொல்லும் வார்த்தைகளாலும் செயலும் மிக பெரும் உறுதி கொண்டது. கும்பராசிக்காரர்கள் காதலிலும் நட்பிலும் ஆழமான உண்மையை தேடுவார்கள். உறவு நீடிக்கும் நம்பிக்கை மற்றும் பாசம் நிரம்பியவை. காதல் வாழ்க்கை மனநலத்திற்கும் செல்வத்திற்கும் ஆதாரம். நண்பர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் உண்மையானவர்கள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்காலத்தில் பெரும் வெற்றி மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம், சொந்த வணிகம் மற்றும் முதலீடு, வாழ்க்கையில் நிலையான செல்வம் மற்றும் புகழ். அவர்களின் யோகம் நிலையான வெற்றியை உறுதி செய்யும். கும்பராசிக்காரர்கள் மன அமைதிகளையும் ஆன்மீக வளர்ச்சிகளையும் முக்கியமாக கருதுவார்கள். அதே போலதான் தியானம் மற்றும் பிரார்த்தனை, மன அமைதி, சந்தோஷம் மற்றும் வெற்றி, ஆன்மீக வளர்ச்சி, சமூக மரியாதை. ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் சமூகத்தில் தலைமை வகிப்பார்கள். ஆலோசனைகள் மதிக்கப்படும். மக்கள் அவர்களை பின்பற்றுவார்கள். சமூக புகழ் மற்றும் மரியாதை நிலைக்கும். இது கும்பராசி. அதே போலதான் அவர்களின் கிரக நிலைகள் தொழில், குடும்பம், காதல், எதிர்கால யோகம், அதிர்ஷ்டம், ராஜயோகம், வாழ்க்கை முழுமை ஆகியவற்றை பற்றி விரிவாக பார்ப்போம். அது மட்டுமில்லாமல் கும்பம் ராசிக்காரர்கள் உலகில் புதிய சிந்தனையோடும் புதுமையான யோசனையோடும் முன்னிலை வகிப்பார்கள். புதுமை, அறிவுத்திறன், சமூக மாற்றம், உலக மாற்றத்தில் பங்கு பற்றும் ஆர்வம், எல்லா சூழல்களிலும் புதிய தீர்வுகளை காணும் திறன். கும்பம் ராசிக்காரர்கள் சமூகத்தில் ஒரு முக்கிய வழிகாட்டியாக விளங்குபவர்கள். மக்கள் அவர்களை நம்புவார். ஆலோசனை மதிக்கப்படும். சமூக அமைப்புகள், திட்டங்கள், வணிக வழிகாட்டல்.
அதேபோல் கும்பராசிக்காரர்கள் சமூகத்தில் தலைமை வகிப்பார்கள். மக்கள் அவர்களை நம்பி பின்பற்றுவார்கள். ஆலோசனைகள் மதிக்கப்படும். சமூக அமைப்பு, பொதுச் செயல், வணிக வழிகாட்டல் அவர்களின் நடைமுறை மற்றும் அறிவு மற்றவர்களுக்கு பாடமாகும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள் கும்பராசிக்காரர்கள் தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் காண்பார்கள். பதவி உயர்வு, வணிக வளர்ச்சி, பன்னாட்டு வாய்ப்புகள் அவர்கள் உழைப்பின் பலனாக வாழ்க்கையில் புதிய நிலை அடைவார்கள். கும்பம் ராசிக்காரர்கள் பணத்தில் மெதுவாக ஆனால் உறுதியாக வளர்ந்து செல்வார்கள். முதலீட்டில் லாபம், சொத்து வளர்ச்சி, வாழ்க்கையில் நன்மை பெருகும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தொன்னுக்குள் கும்பம் ராசிக்காரர்கள் சொந்த வீடு வாங்கும் வாய்ப்பு பெறுவார்கள். குடும்ப உறவுகள் நிலைநாட்டும். வீட்டில் அமைதி மற்றும் ஒளி நிலைக்கும். வாழ்க்கை முழுமை. அதே சமயம் வாகன ஆசை நிறைவேறும். பயண வசதி, தொழில் மற்றும் தனிப்பட்ட வசதி, வாழ்க்கையில் சுகாதார வசதி. அடுத்ததாக குடும்ப உறவுகள். கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் நிறைந்தவர்கள். உறவுகள் நம்பிக்கையுடன் நிலைத்திருக்கும். பிள்ளைகளுக்கு முன்மாதிரி, வீட்டில் ஒளி நிலைக்கும். மேலும் கும்பராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை ஆழமானது, உண்மையானது, நிலையானது. உறவு நீடிக்கும். திருமணம் அல்லது உறவுகள் வெற்றியடையும். மனநலம் மற்றும் செல்வத்திற்கு ஆதாரம். கும்பராசிக்காரர்கள் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மன அமைதி முக்கியமாக கருதுவார்கள். தியானம் மற்றும் பிரார்த்தனை மன அமைதி, சந்தோஷம் மற்றும் வெற்றி, ஆன்மீக வளர்ச்சி, சமூக மரியாதை. ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூன்றுக்குள் கும்பம் ராசிக்காரர்கள் எதிர்காலங்களில் பெரும் வெற்றி வாய்ப்புகளை அனுபவிப்பார்கள். தொழில் முன்னேற்றம், சொந்த வணிகம் மற்றும் முதலீடு, வாழ்க்கையில் நிலையான செல்வம் மற்றும் புகழ். அதேபோல் கும்பம் ராசிக்காரர்கள் வாழ்க்கை முழுமையாக இருக்கும். பணம், புகழ், சொத்து, குடும்ப உறவுகள், காதல், ஆன்மீக வளர்ச்சி. ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்போது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலுக்குள் கும்பம் ராசிக்காரர்கள் சமூகத்தில் மிக பெரும் புகழ் மற்றும் மரியாதை பெறுவார்கள். மக்கள் ஆலோசனையை மதிப்பார்கள். சமூக தலைமை நிலைக்கும். அவர்களின் பெயர் மற்றவர்களுக்கு உற்சாகமாகும். ஏனென்றால் கும்பம் ராசிக்காரர்கள் தொழிலில் பெரும் வளத்தை காண்பார்கள். புதிய பதவி, பொது பதவி, வணிக வளர்ச்சி, பன்னாட்டு வாய்ப்புகள். அது மட்டுமில்லாமல் கும்பம் ராசியினர் எப்போதும் எதிர்காலத்தை நோக்கி பார்ப்பவர்கள். தற்போதைய வாழ்க்கையை மட்டும் நினைத்து வாழாமல் நாளைய தலைமுறைக்கு என்ன செய்யலாம் என்ன யோசிப்பார்கள். இவர்களுடைய முன்னோக்கிய சிந்தனைதான் அவர்களை கூட்டத்தில் வித்தியாசமாக காட்டுகிறது. மேலும் இவர்கள் வாழ்விடம் எங்கு இருந்தாலும் அந்த இடம் மகிழ்ச்சியால் நிரம்பும். இவர்களின் வார்த்தை, சிரிப்பு, நட்பு அனைத்தும் சுற்றியிருப்போருக்கு பேரின்பத்தை தரும். யாருடைய மனமும் காயப்படாமல் பேசியும் நடத்தியும் இருப்பார்கள். கும்பம் ராசிக்காரர்கள் அறிவாற்றல், நட்பு, கருணை, சுயசார்பு, புதுமை, எதிர்கால சிந்தனை ஆகியவற்றால் உலகின் தனித்துவமாக திகழ்கிறார்கள். இவர்களைப் போல உலகத்திற்கு ஒளிபரப்பும் முன்னேற்றத்தை கொண்டு வரும் நண்பர்களுக்கு உயிராக இருக்கும் மனிதர்கள் அரிது. கும்பம் ராசி என்பது ஒரு சாதாரண ராசி அல்ல. அது புதுமையின் சின்னம், மனித நேயத்தின் சின்னம், அறிவின் சின்னம்.
அதேபோல் கும்பராசி பொதுவாக ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஆகிய காலத்திற்குள் பிறந்தவர்கள் இதில் அடங்குவார்கள். கும்பம் ராசிக்காரர்கள் மிகுந்த புதிய யோசனைகள், சமூக நலனுக்காக ஆர்வம் மற்றும் அறிவு பெருக்க விருப்பம் கொண்டவர்கள். அவர்கள் நெறிப்படுத்தப்படும் சிந்தனைகளால் தனிப்பட்ட மற்றும் தொழில் உலகில் வித்தியாசமான முன்னேற்றங்களை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் மகிழ்ச்சி, சுதந்திரம் மற்றும் சமூக நலன் ஆகியவற்றை முக்கியமாக கருதுவார்கள். பொதுவாக கும்பம் ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை அதிகம் இருக்கிறது. மகிழ்ச்சியான மனப்பாங்குடன் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் திறன் கொண்டவர்கள் இவர்கள். ஏனென்றால் சூரியன் கும்பத்தில் பயனளிக்கும் போது கும்பராசிக்காரர்கள் முன்னேற்றம், தனித்துவம் மற்றும் சமூக பங்களிப்பு ஆகியவற்றில் சிறப்பாக இருக்கும். பலன்: அவர்களின் தன்னம்பிக்கை வளர்ச்சி, சமூக வட்டாரத்தில் நம்பிக்கையுடன் நடப்பது மற்றும் தொழில் முன்னேற்றம் அதிகரிக்கும். குறிப்பு: சூரியன் பலம் அதிகம் உள்ளவர்கள் தொழிலில் தலைமை பொறுப்புகள், அரசு சார்ந்த பணிகள் மற்றும் அறிவியல் துறைகள் போன்ற இடங்களில் வெற்றி பெறுவார்கள். நிலை: சந்திரன் கும்பத்தில் இருந்தால் மனநிலை அதிக அறிவார்ந்ததும் தனிமைப்படுத்தும் திறனும் கொண்டதாகும். மன உற்சாகம் அதிக சுறுசுறுப்பானது. ஆனால் சமூக வாழ்க்கையில் சில நேரங்களில் உறவுகளில் குழப்பம் ஏற்படக்கூடும். சந்திரன் நல்வாழ்க்கையை தந்தால் உறவுகள், குடும்ப நலன் மற்றும் நிதிநிலை மேம்படும். புதன் கும்பத்தில் இருந்தால் அறிவு மற்றும் அறிவு சார்ந்த உறவுகள் மேம்படும். தொழில், வர்த்தகம் மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி ஆகியவற்றில் வெற்றிக்கு வாய்ப்புகள் அதிகம். புதன் நல்வாய்ப்புடன் இருந்தால் நூல்கள், கட்டுரைகள், தொழில்துறை ஆலோசனைகள் போன்ற துறைகளில் முன்னேற்றம் பெறுவார்கள். வியாழன் கும்பத்தில் இருந்தால் பக்தி, கல்வி மற்றும் பணியில் முன்னேற்றம் அதிகரிக்கும். ஜாதகக்காரர் நிதி நலன், சமூக மதிப்பு மற்றும் குணாதிசய உயர்வு அடைவார்கள். கல்வி மற்றும் ஆன்மீக ஆர்வம் அதிகரித்து ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும். சனி கும்பத்தில் இருந்தால் பாராட்டும் பணிகள், தன்னிலை வளர்ச்சி மற்றும் கடுமையான முயற்சிகள் காட்டுவார். பணியிலும் வாழ்விலும் ஒழுங்கு, கட்டுப்பாடு, பொறுமை ஆகியவை அதிகரிக்கும். சனி சிரமங்கள் மூலம் அதிகமான அனுபவம் மற்றும் வாழ்க்கை அனுபவம் தருவார். செவ்வாய் கும்பத்தில் இருந்தால் ஆற்றல், உற்சாகம் மற்றும் விடாமுயற்சி அதிகரிக்கும். தொழில் முயற்சிகளில் முன்னேற்றம், விளையாட்டு மற்றும் போராட்டங்கள் தொடர்பான திறன் அதிகரிக்கும். செவ்வாய் நல்வாய்ப்புடன் இருந்தால் தொழில் முதலீடுகள், ஆட்சி பணிகள் மற்றும் போராட்ட வெற்றிகள் கிடைக்கும். வெள்ளி கும்பத்தில் இருந்தால் அன்பு, கலையுலகம் மற்றும் சமூக வாழ்வு வளரும். ருசிகரமான வாழ்க்கை, கலைத்துறையில் முன்னேற்றம், திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை செல்வாக்கு பெறும். வெள்ளி நல்வாய்ப்புடன் இருந்தால் பணம் மற்றும் செல்வாக்கு அதிகரிக்கும். ராகு கும்பத்தில் இருந்தால் வாழ்க்கை முழுவதும் புதிய அனுபவங்கள், சவால்கள் மற்றும் சமூக மாற்றங்கள் அதிகரிக்கும். சீரற்ற வாழ்வு, ஆனால் புதிய தொழில்முறை வாய்ப்புகள் மற்றும் ஆற்றல் தரும். கேது எதிர்பாராத சவால்கள், ஆனாலும் ஆன்மீக வளர்ச்சி தரும். சூரியன் பிளஸ் வியாழன் சேர்க்கை கும்பராசிக்காரர் நற்பண்புள்ள அறிவார்ந்த சமூகத்தில் புகழ் பெறும் தன்மை உடையவர். சந்திரன் பிளஸ் புதன் சேர்க்கை புத்திசாலித்தனம் மற்றும் அறிவு அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் சிறப்பாகும். சனி பிளஸ் செவ்வாய் சேர்க்கை கடுமையான உழைப்பு மற்றும் தன்னம்பிக்கை மூலம் வாழ்க்கை முன்னேற்றம் பெறும். வெள்ளி பிளஸ் சந்திரன் சேர்க்கை காதல் வாழ்க்கை வளரும். சிலருக்கு கலை உலகில் சிறப்பு. ராகு பிளஸ் கேது நிலை எதிர்பாராத சவால்கள், ஆனால் ஆன்மீக மற்றும் மன வளர்ச்சி ஏற்படும்.
ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். பழைய கடன்களை தீர்த்து முடிப்பீர்கள். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் அடிவயிறு, கழிவு, முதுகுத்தண்டுவடம், கழுத்து பகுதி தொடர்பான விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். துணைவியின் விஷயத்தில் கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. உறவுகளிடம் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். அடுத்தடுத்து கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது மிக மிக நல்லது. பயணங்களில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். பெரியவர்களிடம் வாக்குவாதம், தர்க்கம் செய்யாமல் இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். கூட்டுத் தொழிலில் கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. கோவில் குளங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். வெளியூர் செல்லும் யோகம் உண்டாகும். தந்தையின் மூலமாக சொத்துக்கள் வந்து சேரும். அவருடைய உடல்நிலையை பார்த்து கொள்வது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். பொறுமையாக இருந்து காரியத்தை முடிப்பீர்கள். வாழ்க்கையில் திருப்புமுனையை பார்க்கும் வாய்ப்பு ஏற்படும். அடுத்த ஒரு மாதத்திற்கு வேகமாகவும் பிஸியாகவும் இருப்பீர்கள். நிறைய பேருக்கு ஆசிரியர், தலைமை ஆசிரியர் வேலை கிடைக்கும். மகிழ்ச்சிகளையும் அதிகாரத்தையும் கொடுக்கும். பைலட் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீதிபதி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கூறும் வாய்ப்பு உள்ளது. வெள்ளிக்கிழமைகளில் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது தடைகள், மன அழுத்தம், மனபாரங்கள் நீங்கும். நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். வரதராஜர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இரு சுப கிரகங்களான செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை நடைபெற உள்ளது. இதன் காரணமாக சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெற உள்ளனர். ஜோதிடத்தின்படி கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு சுப கிரகங்களின் அரிய சேர்க்கை விருச்சிக ராசியில் நடைபெற உள்ளது. வேத ஜோதிடத்தில் செவ்வாய் கிரகமானது ஆற்றல், தைரியம், வலிமை, வீரம், கோபம் மற்றும் சொத்து ஆகியவற்றை குறிக்கிறது. அதே சமயம் சுக்கிரன் அழகு, இன்பம், ஆடம்பரம், செல்வம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுகிறது. நவம்பர் மாதங்களில் செவ்வாய் கிரகம் அதன் சொந்த ராசியான விருச்சிகத்தில் நுழைந்து அங்கு நட்பு கிரகமான சுக்கிரனுடன் சேரும் போது இந்த சேர்க்கை உருவாகிறது. இந்த அரிய கிரக சேர்க்கை சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். அதிலும் முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. அதாவது செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை கும்பராசியின் பதினோராவது வீடான வருமானம் மற்றும் லாபஸ்தானத்தில் உருவாகிறது. இது கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை அளிக்கும். இதன் சேர்க்கைக்கு பின்னர் வருமானம் மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். வருமானத்திற்கான புதிய ஆதாரங்கள் உருவாகும். மேலும் வர்த்தகத்தில் பெரிய ஒப்பந்தங்கள் கிடைத்து அபரிமிதமான லாபம் கிடைக்கும். அதே போல முதலீடுகளிலிருந்தும் எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் செயல்கள் பாராட்டப்படும். பங்குச்சந்தை போன்ற பிற முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக புதிய வாய்ப்புகள் தோன்றலாம். ஆனால் அவற்றை ஏற்கும் முன் உங்கள் நீண்ட கால இலக்குகளுடன் பொருந்துகிறதா என்பதை பரிசீலிக்கவும். அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுக்கவும்.
உங்கள் தொழில் முனைவோரை உங்கள் உண்மையான விருப்பங்களை வெளிப்படுத்துங்கள். பண விஷயங்களில் நீண்ட கால நலனை முன்னுரிமை அளிக்கவும். திடீர் செலவுகள் அல்லது கடன்கள் உங்கள் நலனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். செலவுகளை பரிசீலித்து அவற்றை கட்டுப்படுத்துங்கள். பணத்தை உங்கள் நலனுக்கு ஏற்ப பயன்படுத்துங்கள். உடலில் சோர்வு அல்லது மன அழுத்தம் ஏற்படலாம். உங்கள் உடலை பாதுகாக்க ஓய்வை எடுத்துக் கொள்ளுங்கள். தினசரி பயிற்சிகள், உணவு கட்டுப்பாடுகள் மற்றும் தியானம் மூலம் உங்கள் உடல் மற்றும் மனதை சமநிலைப்படுத்துங்கள். மேலும் உங்கள் உள்ளார்ந்த உணவுகளை கவனித்து அவற்றின் அடிப்படையில் செயல்படுங்கள். உண்மையான தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் அமைதிகளையும் நலனையும் தரும். ஏனென்றால் கும்பம் ராசியில் சுக்கிரன் எட்டாம் வீட்டில் பெயர்ச்சி பெறுவதால் ஆச்சரியமான பலன்கள் கிடைக்கும். நெடுநாளாக முடங்கியிருந்த வேலைகள் முடிவடையும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியம். சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உழைப்புக்கேற்ற வெற்றி உறுதி. இதற்கு உதாரணமாக கும்பராசிக்காரர்கள் மேலதிகாரிகள் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட நாள் நண்பர்களை அழைத்து பேசுவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உறவு முறையில் உங்களுடைய கஷ்ட காலத்தில் யார் உங்களுடன் இருந்தார்களோ அவரை தேடிச் சென்று பேசுவது, சந்திப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். துணைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வழுக்கலான இடங்களில், உயரமான இடங்களில் செல்லும் போது, வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனத்துடன் இருக்குமாறு உங்கள் துணைவியிடம் கூறுவது நன்மைகளை தரும். மேல் அதிகாரிகள் உங்களை குறிவைக்க ஆரம்பிக்கிறார்கள். நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு இடமாற்றம் கொடுப்பார்கள். மெமோ கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பாதிப்பு தரும் என்பதால் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு உணவளித்து வருவது எல்லா விதமான சங்கடங்களும் பெற்றோர் பெரியோரிடமிருந்து வந்த சங்கடங்களும் பரிபூர்ணமாக நீங்கும். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். கையெழுத்திடுவதற்கு முன் படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை என்றால் பெரிய பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். வார்த்தைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். காது, மூக்கு, தொண்டை, தலைவலி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், தோல்வலி சம்பந்தப்பட்ட பாதிப்புகளில் உரிய மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். தேவையில்லாத மருந்துகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களின் நிழல் அண்டாமல் இருப்பதும் யோக பலத்தையும் நம்பிக்கைகளையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வார்த்தைகளில் கையெழுத்து போடும் விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும். திங்கட்கிழமைகளில் பெருமாள் தாயார் வழிபாடு செய்வது அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலில் விநாயகரை கும்பிட்டுவிட்டு மற்ற தெய்வங்களை கும்பிடுவது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் கும்பராசி அல்லது லக்கணக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் கிரக சஞ்சாரம் நடக்கிறது. சனியின் வக்கர பார்வை நடைபெறுவதால் உங்கள் வீட்டில் அல்லது சற்று சுற்று வட்டாரத்தில் கண்டிப்பாக ஒரு விபத்து நடக்கும். எலும்புகள் உடைவது, எலும்புகள் நகர்வது, வீட்டில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுவது, தேவையில்லாத பழிச்சுமை ஏற்படுவது, அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுவது போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எங்கு சென்றாலும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சண்டை போட்டு தான் நடக்கும். அதனால் அனைத்திலும் கவனமாக இருப்பதும் நல்லது. ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருப்பது சோம்பலாகவும் தள்ளி போடும் மனப்பான்மையும் உண்டாகும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பதும் நல்லது. இந்த காலகட்டங்களில் தெரியாத மனிதர்களின் தொடர்புகளை தவிர்த்து கொள்வதும் நல்லது. தேவையில்லாத பழக்க வழக்கத்தை தவிர்ப்பதும் நல்லது. இரவு நேரத்தில் வண்டிகளை வேகமாக ஓட்டுவது போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது.
இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் அடுத்து வரும் ஐப்பசி மாதம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க உள்ளது. முதுகெலும்பில் பாதிப்பு, லஞ்சம் கொடுப்பது, பண விஷயங்களில் பாதிப்பு, பணம் கொடுத்து மாட்டுவது, பணம் விஷயத்தில் சிக்குவது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இதனால் மிக மிக கவனம் தேவை. மேலும் இதையெல்லாம் தாண்டி உடம்பு சூடாகாமல் பார்த்து கொள்வதும் நல்லது. பொறுமையாக இருந்தால் எல்லா விஷயங்களும் நடக்கும். ஒரு விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் அதை செய்ய முடியாது என்று சொல்லிவிடுவது நல்லது. இல்லை என்றால் பிரச்சனைகளில் சிக்கும் நிலை ஏற்படும். ராசி லக்னத்தில் ராகு லக்னத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். இரண்டாம் இடத்தில் சனி வக்கரமாக இருக்கிறார். அதனால் சில பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பாதிப்புகளிலிருந்து பாதுகாக்க செம்பு பாத்திரத்தில் உளுந்து தச்சனை வைத்து அருகில் இருக்கும் சிவபெருமான் கோயிலுக்கு சென்று கொடுப்பது உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் விலகும். அதற்கு பிறகு ராஜயோகம் என்பது கிரகங்களின் நிலை, தனித்துவமான சங்கமங்கள் மற்றும் முக்கியமான பதவிகள் மூலம் வாழ்க்கையில் புகழ், செல்வாக்கு மற்றும் உயர்ந்த சமூக நிலை தரும் தன்மை. கும்பராசிக்காரர்கள் பலவிதமான ராஜயோகங்கள் பெற்றிருக்கலாம். சூரியன் பிளஸ் சந்திரன் சங்கமம் சாதகக்காரர் வாழ்க்கையில் புகழ், அறிவு மற்றும் மன வலிமை பெறுவார்கள். வாழ்க்கை தாக்கம், சமூகத்தில் தலைமை பணிகள், கல்வி மற்றும் அரசியல் துறையில் முன்னேற்றம், கடுமையான உழைப்பின் மூலம் நிலைத்த வெற்றி மற்றும் செல்வாக்கு, தொழில் முயற்சிகளில் சிறந்த முன்னேற்றம், குடும்பத்தில் மதிப்பு உயர்வு, அறிவு மற்றும் கலைப்பண்பில் சிறப்பு தன்மை, கலை, இசை, எழுத்து, சமூக பணிகள் மற்றும் தொழில்முறை ஆலோசனை போன்ற துறைகளில் வெற்றி. அதிர்ஷ்ட யோகங்கள் என்பது ஜாதகத்தில் கிரகங்கள் ஒருங்கிணைந்து வாழ்க்கையில் சம்பளம், மகிழ்ச்சி மற்றும் சாதனை தரும்போது உருவாகும். தனிப்பட்ட வாழ்க்கையில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தலைமை பணிகள் மற்றும் சமூக அங்கீகாரம் கிடைக்கும். அறிவு, மொழித்திறன், அறிவியல் ஆராய்ச்சி, தொழில் முனைவோர் முயற்சி மேம்படும். கடுமையான உழைப்பு, திறமை, ஒழுங்கு மற்றும் பொறுமை மூலம் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் நிதிநிலை மேம்படும். காதல், திருமணம் மற்றும் கலைத்துறைகளில் முன்னேற்றம், சமூக அங்கீகாரம். எதிர்பாராத சவால்கள் ஆனாலும் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், தொழில், கல்வி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. ஏனென்றால் சமூகத்தின் கருத்தை மிதமாக ஏற்றுக்கொள்வார்கள். தனித்துவமான யோசனைகளுடன் செயல்படுவார்கள். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் சமூக சேவை மேம்படும். தொழில்துறையில் மாற்றம் மற்றும் புதிய முயற்சிகளை விரும்புவார்கள். பாசம் மற்றும் பொறுமை உள்ளவர்கள். உறவுகளில் சில நேரங்களில் சவால்கள் வந்தாலும் தீர்க்கும் திறன். முதலீடு மற்றும் பண பயன்பாடு விவேகமிக்கது. சாதாரண முதலீடுகள் பலனளிக்கும். சமூக முன்னேற்ற பணிகளில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். அரசியல், கல்வி, ஆராய்ச்சி துறையில் சிறப்பான சாதனை. குழுவை வழிநடத்தும் திறன் அதிகம். புதிய தொழில்நுட்பம், கண்டுபிடிப்புகள், வியாபாரம் மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி. கடுமையான உழைப்பு மற்றும் ஒழுங்கின் மூலம் நிலைபெற்ற நிலை அடையும். வெள்ளி மற்றும் சந்திரன் அமைப்பு சிறப்பாக இருந்தால் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை வளரும். மன அன்பு மற்றும் கவனம் கல்வியில் சிறப்பு. சவால்கள் வந்தாலும் தன்னம்பிக்கை மற்றும் பொறுமை மூலம் உறவுகள் நிலைத்திருக்கும். நிதிநிலை சனி மற்றும் வியாழன் நல்வாய்ப்பு இருந்தால் நிலைத்திருக்கும். முதலீடுகள் மற்றும் வர்த்தக முயற்சிகள் பயனுள்ளதாகவும் முன்னேற்றத்திற்காகவும் வழிகாட்டும். எதிர்காலத்தில் பணவரவு, சொத்து மற்றும் செல்வாக்கு அதிகரிக்கும்.
அடுத்ததாக சூரியன் பிளஸ் வியாழன் பிளஸ் சனி வாழ்க்கையில் புகழ், மதிப்பு மற்றும் உயர்ந்த சமூக நிலை. புதன் பிளஸ் சந்திரன் அறிவு மற்றும் தொழில்முறை முன்னேற்றம். ராகு கேது எதிர்பாராத அனுபவங்கள், ஆனாலும் ஆன்மீக வளர்ச்சி மற்றும் மன வளர்ச்சி கிடைக்கும். மொத்தத்தில் கும்பம் ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை, அறிவு, சமூக பங்களிப்பு மற்றும் கடுமையான உழைப்பு மூலம் வாழ்க்கையில் மிகுந்த முன்னேற்றம் மற்றும் அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். அதாவது கும்ப ராசிக்காரர்கள் பொதுவாக புதுமையான யோசனைகள், அறிவுத்திறன் மற்றும் சமூக சேவை ஆகியவற்றில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். கிரக நிலைகளின் அடிப்படையில் சூரியன் நல்வாய்ப்பு, தலைமை பணிகள், அரசியல் துறையில் முன்னேற்றம். சந்திரன் பிளஸ் புதன் இணைப்பு அறிவியல், ஆராய்ச்சி, கணினி தொழில்நுட்பம், கல்வி மற்றும் வர்த்தகத்துறையில் வெற்றி. செவ்வாய் பிளஸ் சனி கடுமையான உழைப்பின் மூலம் தொழில் முன்னேற்றம் மற்றும் நிதிநிலை மேம்பாடு. வெள்ளி பிளஸ் வியாழன் கலை, இசை, எழுத்து மற்றும் சமூக சேவைகளில் முன்னேற்றம். ராகு கேது புதிய வாய்ப்புகள், எதிர்பாராத தொழில் மாற்றங்கள், ஆனாலும் அனுபவம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை விரும்புபவர்கள். குழுவை வழிநடத்தும் திறன் அதிகம். சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கும் திறன். இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் கும்பராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை, அறிவு, கடுமையான உழைப்பு மற்றும் சமூக பங்களிப்பு மூலம் வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறுவார்கள். கிரக நிலைகள் வாழ்வில் சாதக மற்றும் சவாலான பல நிகழ்வுகளை ஏற்படுத்தும். ஆனாலும் அனுபவம், பொறுமை மற்றும் திட்டமிடல் மூலம் வெற்றியடைவார்கள். கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் சமநிலை, புகழ் மற்றும் செல்வாக்கு கிடைக்கும். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகுது தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது.